ஃபீல் என்று சொல்லப்படுகிற வேகமான மோட்டார் சைக்கிள்கள் வந்த எஸ்டிஎஃப் மற்றும் இராணுவ புலனாய்வாளர்கள் போலீசார்னால் அந்த காலகட்டத்தில் பல இளைஞர்கள் நின்ற நின்ற இடங்களிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் ஒரு யுத்த ரணகள பூமியாக யாழ்ப்பாணத்தை வைத்திருப்பதை இந்த நாட்டினுடைய தலைவர்கள் விரும்புகிறார்களா இன்னொரு இடத்திலே சம்பந்தனியா வழக்க நிகழ்வு நடைபெறுகிற பொழுது கொடிகளை அறுக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே உள்ள போலீசாருடைய நடவடிக்கை என்ன அங்கு ஒரு வகையானது இங்கே இன்னொரு வகையானதாக சாவகச்சேரி என்கிற ஒரு பிரபல்யமான வைத்தியசாலை இன்று உலக அரங்கிலே பேசப்படுகின்ற இடமாக மாறியிருக்கிறது காரணம் அந்த மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் நியமனம் செய்ய வேண்டிய ஒரு வைத்திய நிபுணத்துக்குரிய நியமனத்தை எவ்வாறு மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டது பதிமூன்றாவது திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று விடுதலை புயலுடைய தலைவர் சுதுமலையிலே சொன்ன சரியான விளக்கம் இதுதான் சம்பந்தனையாவுடைய மரண வைத்து நாட்டுடைய ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் போலீஸ் அதிகாரம் இல்லாத ஏனிய அதிகாரங்களை பற்றி நாங்கள் பேசலாம் இங்கே காணியரிகாரம் தொடர்ச்சியாக ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுகின்றவர் அந்த பிரதம செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார் இப்பொழுது சுகாதாரத்துறையினுடைய மாகாண பணிப்பாளர் ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவராக இருக்கிறார் அவரால் தமிழில் பேச முடியாது நான் நேற்று அவரோடு பேசுகிற பொழுது நாங்கள் மொழி ரீதியாக ஊடாட முடியவில்லை அவரோடு பேச முடியவில்லை வைத்தியர் கேதீஸ்வரன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தால் அவர் ஒரு போதை மாத்திரைகளை கொண்டு வந்து விற்பனை செய்திருந்தார் என்று அத்மாராம் ராமநாதன் தன்னுடைய விளக்கத்திலே சொல்லுகின்றார் அது உண்மை என்றால் பகிரங்கமாக விசாரிக்கப்பட வேண்டும் அது டாக்டர் கேதீஸ்வரன் அதற்கான முறைப்பாட்டை செய்து உரிய முறையிலே சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் பொய்கள் வதந்திகள் வழியிலே வரக்கூடாது உண்மையாக இருந்தால் அது எங்களுடைய மக்களை பெருமளவிலே பாதிக்கிறது அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக நாங்கள் இந்த பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து எங்களுடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த ரா சம்பந்தன் அவர்களுடைய இழப்புக்கு பிற்பாடு இன்றைய தினம் அவருக்கான வணக்கத்தையும் அஞ்சலிகளையும் செய்து கொண்டு இன்றைய நாள் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் கோதாசன் அவர்களையும் நான் இந்த இடத்திலே வரவேற்றுக்கொண்டு இன்றைய என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன் மிக முக்கியமாக இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அண்மை காலமாக எங்களுடைய ஜாழ்ப்பாண மண்ணிலே நடைபெறுகின்ற சில அச்சுறுத்தல்களை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக ஜாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதன் ஆகிய என்னையும் எனது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான செயல்பாடுகள் தற்போதும் முன்னெடுக்கப்பட்டு வருவதை உணர முடிகின்றது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு இருபத்தெட்டாம் தேதி பாடசாலை நேரமான காலை எட்டு ஐந்து மணியளவில் இலக்கம் எழுபத்தி ஐந்து இந்து கல்லூரி ஒழுங்கை யாழ்ப்பாணம் என்னும் முகவரியில் அமைந்துள்ள எனது வதிவிட இல்லத்திற்கு முன்னால் கருப்பு துணியால் இலக்க தகடுகள் வலிந்து மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் வெள் வெள்ளி பிடியிட்ட வாள்கள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களுடன் முகமூடி அணிந்து வருகை தந்த பன்னிரண்டு பேரின் நடமாட்டம் எனது குடும்பத்தினரையும் அவ்வீதியில் வசிக்கும் ஏனைய பொதுமக்களையும் அச்சுறுத்தும் வகையில் அமைந்திருந்ததை தங்களின் மேலான கவனத்துக்கு இந்த உயர்ந்த சபைக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மூன்று இருபத்தி ஆறாம் தேதி அன்று மேற்குறித்த முகவரியில் உள்ள எனது வீட்டில் வைத்து எனது மகன் மீது இனந்தெரியாத கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதோடு அவருடைய மோட்டார் சைக்கிளுக்கும் கடுமையான சேதம் ஏற்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அதே வகையிலான புரிதொரு அச்சுறுத்தல் சம்பவம் அண்மையில் மீண்டும் நடைபெற்றுள்ளமை எனது குடும்பத்தினரின் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது அதேவேளை லால்பா மாவட்டத்தின் பத்தமேனி அச்சுவேலியைச் சேர்ந்த ஊடகவியலாளரான திரு தம்பித்துறை பிரதீபன் என்பவரது வீட்டின் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு பன்னெண்டாம் தேதி இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தியதோடு மோட்டார் சைக்கிள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் என்பவற்றையும் தீக்கிரையாக்கி இருந்தனர் குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் மக்கள் மயப்பட்ட பகுதிகளில் மேலெழுந்துள்ள ஆயுத குழுக்களின் அடாவடி செயல்கள் மக்களிடையே அச்சநிலையை ஏற்படுத்தியுள்ளது எனவே இது விடயமாக தாங்கள் உயரிய கரிசனை கொண்டு மேற்குறித்த சம்பவங்களின் பின்னணி குறித்து ஆராய்ந்து முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆவணம் செய்வதன் மூலம் மக்களின் இயல்பு வாழ்வை உறுதி செய்வதுடன் எனது பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் அளிக்குமாறு தங்களை இந்த உயர்ந்த சபையினூடாக நான் மரியாதையோடு கேட்டுக்கொள்கின்றேன் மிக முக்கியமாக அன்றைய தினம் யாழ்ப்பாண மண்ணிலே நடைபெற்றது அதுதான் முதல் தடவை அல்ல யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பல பகுதிகளில் இவ்வாறான வாழ்வெட்டு சம்பவங்கள் வாழ்வெட்டு குழுக்கள் பல்வேறுபட்ட இடங்களில் முகமூடி அணிந்தவாறு அவர்கள் இலக்கத்தகடுகளை மறைத்தவாறு மோட்டார் சைக்கிள்களில் பயணம் செய்து வாகனங்களில் பயணம் செய்து வீடுகளுக்குள் பெட்ரோல் குண்டுகளை வீசி அவர்களை வெட்டுகின்ற அல்ல அச்சுறுத்துகின்ற சம்பவங்கள் மேலோங்கி இருக்கிறது நேற்று கொழும்பிலும் கூட ஒரு வர்த்தகர் பகலிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது இந்த நாட்டிலே அதிலும் யாழ்ப்பாணம் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையாக போலீசார் இராணுவத்தினர் விமானப்படை கடற்படையினுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிற யாழ்ப்பாண மாவட்டத்தில் இவ்வாறான நாலு மோட்டார் சைக்கிளே பன்னிரண்டு பேர் சென்று அச்சுறுத்தக்கூடிய வகையில் வீதிகளில் பட்டப்பகலிலே திரிகிறார்கள் என்றால் போலீசார் ஏன் இன்னும் அவர்களை கைது செய்யவில்லை குறிப்பாக பிரதீபனுடைய வீட்டுக்கு சென்ற வால்வெட்டுக் குழுவினரை ஒருவரை கூட இதுவரை கைது செய்யாதவர்கள் இப்பொழுதும் தொடர்ந்து நடைபெறுகின்ற விடயங்களில் அதிகமான கரிசனைகள் எதனையும் கொண்டிருக்கவில்லை குறிப்பாக தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களையும் யுத்தம் நடைபெறுகின்ற காலத்தில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை யாழ்ப்பாண ஃபீல்பேக் என்று சொல்லப்படுகிற வேகமான மோட்டார் சைக்கிள்கள் வந்த மற்றும் ராணுவ புலனாய்வாளர்கள் நாள் அந்த காலகட்டத்தில் பல இளைஞர்கள் நின்ற நின்ற இடங்களிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள் சிலர் காணாமலாக்கப்பட்டார்கள் இந்த நிலைமைகளெல்லாம் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றது யுத்தம் நடந்த பொழுது அதே பாணியில் முகமூடி அணிந்து எவ்வாறு ஃபீல் வந்தவர்கள் முகமூடி அணிந்து இந்த செயல்களை செய்தார்களோ யுத்தம் நடந்த காலத்தில் மக்களை ஒரு இரத்த முறையும் அச்சுறுத்தலுக்குள் வைத்திருந்தார்களோ அதே பாணியிலே அதே நடவடிக்கைகளை இப்பொழுது பன்னிரண்டு பேர் நாலு மோட்டார் சைக்கிள்கள் முகமூடிகளை அணிந்து இலக்கத்தகடுகளை கருப்பு துணிகளால் கட்டி ஒரு பாடசாலை நேரம் வட்டப்பகுதியில் இப்படி நடக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே திரும்பவும் ஒரு யுத்த ரணகள பூமியாக யாழ்ப்பாணத்தை வைத்திருப்பதை இந்த நாட்டினுடைய தலைவர்கள் விரும்புகிறார்களா நான் நினைக்கிறேன் அன்றைக்கு அந்த பன்னெண்டு பேரிலே குறைந்தது ஆறு பேராவது இலங்கையினுடைய ராணுவ புலனாய்வை சேர்ந்தவர்கள் அல்லது போலீஸ் புலனாய்வை சேர்ந்தவர்கள் தான் அதிலே வந்திருக்க கூடும் காரணம் அங்கு ஏனைய யாழ்ப்பாணத்து இளைஞர்களை அவர்கள் வெளியிலே காட்டிக்கொண்டு இந்த வேலைகளை தொடர்ந்தும் செய்து வருகிறார்கள் இது முழுக்க முழுக்க இராணுவ புலனாய்வோடும் போலீஸ் புலனாய்வோடும் விமானப்படை கடற்படையினுடைய புலனாய்வோடும் தொடர்பு புலனாய்வாளர்களுடைய நடவடிக்கை என்பதை நான் இந்த இடத்திலே மீண்டும் பதிவு செய்கிறேன் இது எனக்கு மட்டுமல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இது ஒரு கொலைக்களமாக இந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது யாரும் உயிர் வாழக்கூடிய உத்தரவாதங்கள் இல்லை அங்கு இருப்பவர்களை இந்த நாட்டை விட்டு கலைக்கின்ற முயற்சிகளை இந்த நாட்டின் தலைவர்கள் மேற்கொள்கிறார்களா என்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு தோன்றுகிறது குறிப்பாக கடந்த ஐந்தாம் தேதி சம்பந்த நியாவுடைய நினைவு நிகழ்வுகளை செய்த பொழுது கூட அக்கராயன் சந்தியிலே அக்கராய மன்னன் இந்த மண்ணை ஆண்ட பழம்பெரும் தமிழ் மன்னன் பண்டாரவண்ணியன் சங்கிலியன் அவரை போல அக்கராயன் பல்லவராயன் போன்ற மன்னர்கள் பென்னியினுடைய சிற்றரசர்களாக இந்த மண்ணிலை ஆண்டிருக்கிறார்கள் தமிழர்கள் ஒரு இறமையுள்ள இனமாக இருந்த பொழுது சுயாட்சியோடு வாழ்ந்த பொழுது நாங்கள் இந்த மண்ணிலே தோன்றி வளர்ந்து இந்த மண்ணுக்குரிய தேசிய இனமாக அடையாளத்தோடு வாழ்ந்த காலங்களில் அந்த மக்களை ஆட்சி புரிந்த ஒரு சிற்றரசனான அக்கராய அக்ராசனுங்கிற அக்கராயன் மன்னனுக்கு அன்று வணக்கம் செலுத்த சென்ற பொழுது அந்த இடங்களிலே கொடிகளை கட்டுவதற்கு வணக்கம் செலுத்துவதற்கான ஒரு சோதனைகளை செய்வதற்கு அக்கராயன் போலீசார் தடை விதித்திருந்தார்கள் அதையும் அவரோடு பேசி அங்கு கட்டப்பட்ட கொடிகளை மாலை நேரம் ஒரு போலீசார் பொறுப்பதிகாரியினுடைய உத்தரவோடு கொடிகளை அறுத்திருக்கிறார் சமந்தனியா நிகழ்வுகளுக்காக கட்டப்பட்ட கொடிகளையும் அந்த இடத்திலே அறுத்திருக்கிறார்கள் ஆகவே ஒரு பக்கத்திலே அரசாங்கம் ஒரு ராஜ மரியாதையோடு அவருக்கு வணக்கம் செலுத்துவதாக காட்டி ரெண்டு குதிரைகளையும் கொண்டு வந்து திருகோணமலையிலே நீங்கள் விட்டு அந்த மக்களுக்கு முன்னால் படம் காட்டிக்கொண்டிருக்கிற அதே நேரம் இன்னொரு இடத்திலே சம்பந்தநியாண்டிய வழக்கு நிகழ்வு நடைபெறுகிற பொழுது கொடிகளை அறுக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே உள்ள போலீசாருடைய நடவடிக்கை என்ன அங்கு ஒரு வகையானது இங்கே இன்னொரு வகையானதாக இவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிற இந்த விடயங்கள் மிகவும் மோசமானது இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த விடயங்களில் முதலிலே நீக்கப்பட வேண்டும் இங்கே ஒரு உயர்ந்த சபையிலே வந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய கட்சி பிரச்சனைகளை பேசுவதல்ல இங்கே இருக்கின்ற இந்த நாட்டினுடைய தேவைகளை பற்றி பேசுவதற்கு அல்ல இந்த நாட்டினுடைய உண்மையான நிலவரங்களை கேட்டு அதற்கேற்ற வகையில் நடப்பதற்கு யாரும் தயாராக இல்லை நான் நினைக்கிறேன் நேற்று நீங்கள் நேற்று முன்தினங்களிலே செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள் சாவுகச்சேரி வைத்தியசாலையிலே நடந்த ஒரு சம்பவம் இதற்கு காரணம் என்ன எங்கே இருந்து இந்த பிரச்சனை எழும்பியிருந்தது சாவகச்சேரி என்கிற ஒரு பிரபல்யமான வைத்தியசாலை இன்று உலக அரங்கிலே பேசப்படுகின்ற இடமாக மாறியிருக்கிறது காரணம் அர்ஜுனா அர்ஜுனா ராமநாதன் என்கிற ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அவருடைய நியமனம் அவருடைய செயல்பாடுகள் சரியா பிழையா என்பதல்ல ஆனால் நான் கேட்கிறேன் ஒரு மாகாண அரசுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரத்தை ஒரு மத்திய அரசு எவ்வாறு மீறியது மாகாணத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு சுகாதார பணிப்பாளர் அந்த மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் நியமனம் செய்ய வேண்டிய ஒரு வைத்திய நிபுணத்துக்குரிய நியமனத்தை எவ்வாறு மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டது ஜிஎம் ஓஏ என்கிற அரச மருத்துவ அதிகாரிகளுடைய சங்கம் ஒரு சாதாரணமாக ஒரு வேரவில் வைத்தியசாலை அல்லது வட்டக்கட்சியில் இருக்கிற வைத்தியசாலை எழுவதீவு எழுபதீவு அனலதீவில் தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளுக்கு ஒரு வைத்தியரை நியமனம் செய்வதென்றால் அந்த ஜிஎம் என்பது தன்னுடைய அனுமதியை கொடுக்க வேண்டும் அல்லது அவர்கள் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை அவர்கள் இந்த நாட்டிலே வைத்திருக்கிறார்கள் ஆனால் அந்த ஜிஎம்ஏ என்கிற நிறுவனம் அல்லது அந்த அமைப்பு அந்த தொழிற்சங்கம் இவ்வாறான பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கின்ற பல வைத்திய நிபுணர்களுடைய வைத்தியருடைய நியமனங்களில் தங்களுடைய கரிசனையை செய்வதில்லை அவர்கள் ஒரு ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நான் ஒன்றை பதிவு செய்கிறேன் சரி பிழை என்பதற்கப்பால் அந்த வைத்தியசாலையில் இருந்த தேவைகள் அங்கே இருந்த நடவடிக்கைகள் தொடர்பில் நீண்ட காலமாக அந்த மக்களிடம் இருந்த குமுறல்கள் குறிப்பாக பெண்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் தென்மராட்சியில் இருந்த பசுந்தேசம் போன்ற அமைப்புகள் ஏற்கனவே இது தொடர்பாக பல தடவைகள் பல கடிதங்களை ஆளுநருக்கு எழுதியிருக்கிறார்கள் மத்திய சுகாதார அமைச்சுக்கு எழுதியிருக்கிறார்கள் ஆனால் அவை தொடர்பிலே கரிசனை கொள்ளப்படவில்லை அங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில் இருக்கின்ற ஆளணி பட்டாக்குறைகளுக்கான எந்த ஒரு கார்டியேஷனும் இதுவரை செய்யப்படவில்லை அண்மையிலே ஜனாதிபதி வந்து கிளிநொச்சியிலே வடக்கு மாகாணத்துக்கான பெண்கள் மருத்துவ நிலையத்தை திறந்து வைத்தார் ஆனால் அந்த பெண்கள் மருத்துவ நிலையம் இயங்குவதற்கான எவ்வளவு ஆளணி எத்தனை வைத்தியர்கள் தேவை அங்கே எத்தனை தாதியர்கள் தேவை யார் யார் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஆலணிக்குரிய நியமனம் இன்னும் வழங்கப்படவில்லை கௌர தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த நாட்டிலே பிரச்சனைகளுக்கான தளம் என்ன அவர்கள் நாங்கள் திரும்ப திரும்ப இந்திய ஒப்பந்தம் எழுதப்பட்ட பொழுது பதிமூன்றாவது திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று விடுதலை புலிகளுடைய தலைவர் சுதுமலையிலே சொன்ன சரியான விளக்கம் இதுதான் இது ஒரு நிர்பந்திக்கப்படுகிறது இது எங்கள் மீது திணிக்கப்படுகிறது எங்களுக்கு பிப்பம் இல்லை ஆனால் நாங்கள் ஒரு சர்வதேச ஒழுங்கு கருதி இந்த இந்தியாவினுடைய நல்லெண்ணம் கருதி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோமே தவிர நாங்கள் மனப்பூர்வமாக இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தலைவர் அவர்கள் செய்திருந்தார் அந்த ஒற்றை ஆட்சிக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்த அந்த பதிமூன்றாவது திருத்தம் என்பது இன்று எவ்வளவு கேரி கூத்தாக மாறி இருக்கிறது மரணச் சடங்களை வைத்து நாட்டினுடைய ஜனாதிபதி குறிப்பிடுகிறார் போலீஸ் அதிகாரம் இல்லாத ஏனைய அதிகாரங்களை பற்றி நாங்கள் பேசலாமல் இங்கே காணி அதிகாரம் காணி அதிகாரம் என்று சொல்கிறார்கள் வனவள திணைக்களம் காணிகளை வைத்திருக்கிறது வன ஜீவராசிகள் திணைக்களம் காணிகளை பிடித்திருக்கிறது தொல்லியல் திணைக்களம் காணிகளை வைத்திருக்கிறது மகாவலி அதோரிட்டி தன்பாட்டுக்கு காணிகளை பிடிக்கிறது கடலோர காவல் திணைக்களம் காணிகளை வைத்திருக்கிறது கனிய மணல் திணைக்களம் தந்தே தன்னுடைய இஷ்டப்படி அவர்கள் அனுமதிகளை வழங்குகிறார்கள் இந்த நிறுவனங்கள் எல்லாம் இவ்வாறு காணிகளை பிடித்து வைத்துக் கொண்டு உங்களுக்கு நாங்கள் பிளான் பவர் காணி அதிகாரம் தருகிறோம் என்றால் எவ்வாறு இந்த காணிகளை ஒரு மாகாணம் தன்னால் நடவடிக்கை எடுத்து செயல்படுத்த முடியும் சாதாரணமாக யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற பதிமூவாயிரம் காணியற்றோருக்கு காணியை வழங்குகின்ற அதிகாரம் ஒரு மாகாண ஆளுநருக்கு இல்லை நான் அவருக்கு பல கடிதங்கள் எழுதியிருந்தேன் அவரால் வழங்க முடியாமல் இருக்கிறது கிளொச்சி மாவட்டத்திலே நாலாயிரம் பேருக்கு காணிகள் இல்லை சொந்த காணிகள் இல்லை ஆனால் அவர்களுக்கு இருக்கிற இடங்களிலே காணி வழங்குவதற்கு காணி அதிகாரம் அந்த மாகாணத்துக்கு இல்லை அதே போல இன்று சுகாதார அதிகாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது ஏற்கனவே மாகாண பணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார் ஆனால் அவ்வாறு இருந்த பொழுதும் கூட அதனை ஏதோ ஒரு வகையிலே அந்த மக்கள் சமாளித்திருந்தார்கள் ஆனால் இப்பொழுது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்த பதிமூன்றாம் திருத்தம் என்பது தமிழ் பேசும் மக்களுக்கு அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இன பிரச்சனையை தீர்ப்பதற்காக மொழி அடிப்படையிலான தமிழ் மொழி அடிப்படையிலான ஒரு தீர்வாக இன்றைக்கு மாகாண சபைகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஆனால் கொண்டு வரப்பட்ட மாகாண சபைக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முதல் தொடர்ச்சியாக ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுகின்றவர் அந்த பிரதம செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார் இப்பொழுது சுகாதாரத்துறையினுடைய மாகாண பணிப்பாளர் ஒரு சிங்கள மொழி பேசுகின்றவராக இருக்கிறார் அவரால் தமிழில் பேச முடியாது நான் நேற்று அவரோடு பேசுகிற பொழுது நாங்கள் மொழி ரீதியாக ஊடாட முடியவில்லை அவரோடு பேச முடியவில்லை நான் நேற்று வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதாரத்துறையின் செயலாளர் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் மத்திய சுகாதார அமைச்சினுடைய அமைச்சர் ரமேஷ் பத்ரன மற்றும் அங்கே இருக்கின்ற மாகாண பணிப்பாளர் சுகாதார பணிப்பாளர் உட்பட பல பேரோடு யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார பணிப்பாளர் உட்பட பலரோடு நான் பேசியிருந்தேன் ஆனால் எல்லோரிடம் இருந்த எண்ணங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பது அங்கிருந்த மக்கள் எழுச்சி அங்கிருந்த மக்களுக்கான எண்ணங்கள் அது சரியா பிழையா முகநூல்களுக்கால் வந்தது அல்லது அது அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் என்பதல்ல முகநூல்கள் என்பது இன்று காலத்திலே தவிர்க்கப்பட முடியாது இங்கே இருக்கின்ற வாட்ஸ்அப் குரூப்புகளோ அல்லது முகநூல்களோ அல்லது எந்த விடயமும் அது காலத்தினுடைய சூழல் இதைவிட இன்னும் வேகமான இலத்திரணியல் ஊடகங்கள் வரக்கூடும் ஆனால் அவ்வாறு வருகிற பொழுதெல்லாம் இவற்றை கையாளுகின்ற இளைஞர்கள் மக்கள் இதனை சரியாக கையாளுகிறார்கள் அதனைத்தான் சாபகச்சேரி மக்கள் தங்களுடைய நீண்ட கால அபிலாசைகளை வெளிப்படுத்துவதாக அமைந்திருந்தது ஒரு சரியான விசாரணை வேண்டும் குறிப்பாக நான் நினைக்கிறேன் வைத்தியர் கேதீஸ்வரன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தால் அவர் ஒரு போதை மாத்திரைகளை கொண்டு வந்து விற்பனை செய்திருந்தார் என்று அர்ஜுனா ராமநாதன் தன்னுடைய விளக்கத்திலே சொல்லுகின்றார் அது உண்மை என்றால் பகிரங்கமாக விசாரிக்கப்பட வேண்டும் அதே நேரம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்த பொருட்கள் காணாமல் போயிருக்கிறது மின்பிறப்பாக்கி காணாமல் போயிருக்கிறது என்று மக்கள் முறையிடுகின்றார்கள் அர்ஜுனா ராமநாதன் சொல்கிறார் அப்படி என்றால் அவை உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும் இங்கு ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்க வேண்டும் ஒரு இனம் அழிகின்ற முயற்சி எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் இவற்றுக்கான நீதி வேண்டும் டாக்டர் கேதீஸ்வரன் அதற்கான முறைப்பாட்டை செய்து உரிய முறையிலே சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் பொய்கள் வதந்திகள் வழியிலே வரக்கூடாது உண்மையாக இருந்தால் அது எங்களுடைய மக்களை பெருமளவிலே பாதிக்கிறது அந்த அடிப்படையில்தான் நான் நினைக்கிறேன் கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர் அவர்களே மக்கள் திரண்டார்கள் மக்களுடைய எண்ணங்கள் அங்கே அவருடைய உணர்வுகளாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது அந்த உணர்வுகள் ஒரு இன்று நேற்று வந்ததல்ல ஒரு ராமநாதனுக்கானதாக நான் பார்க்கவில்லை அர்ஜுனா ராமநாதன் என்கிற ஒரு வைத்தியருக்காகத்தான் அந்த மக்கள் அதில் திரண்டிருந்தார்கள் என்பதல்ல அவர்களிடம் இருக்கிற நீண்ட நாள் எண்ணங்கள் நீண்ட நாள் அவருடைய கரிசனைகள் தங்களுடைய வைத்தியசாலை தொடர்பு குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய தரம் உயர்த்தப்பட வேண்டும் அங்கே இருக்கின்ற ஏஎன்இ ஆக்சிடென்ட் எமர்ஜென்சியன் யூனிட்டை அவர்கள் உருவாக்க வேண்டும் சரியான முறையில் இயங்க வேண்டும் அதற்குரிய காடர் ஆளணி விவரம் சரியாக வழங்கப்படவில்லை அதற்குரிய செயல்பாடுகள் நடைபெறவில்லை அங்கே இருக்கின்ற கட்டிடங்கள் கட்டப்பட்டவையில் உரிய செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படவில்லை மின்சாரங்களில் தடை இருக்கிறது இது நீண்ட காலம்

அவருடைய சிந்தனைகளை சரியாக புரிந்து கொண்டு நேர்மையான வழியில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை நான் மீண்டும் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் குறிப்பாக மக்களுடைய உணர்வுகள் முக்கியமானவை அது சாதாரணமானதல்ல ஒரு சின்ன தீப்பொறியிலிருந்து எழும்புகிற நெருப்பு போல அந்த மக்களுடைய உணர்வுகளை அந்த மக்களுடைய எண்ணங்களை சரியான முறையில் நீதியான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை மீண்டும் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் இது குறிப்பாக நான் நினைக்கிறேன் மத்திய ஊடாக இந்த பதிமூன்றாம் திருத்தம் என்ற போர்வை இது இப்பொழுதும் திரும்ப திரும்ப மக்களை ஏமாற்றுவதற்காக கையாளப்படுகின்ற இந்த திட்டத்துக்குள்ளே இது ஒரு தந்திரமாக கையாளப்பட்டிருக்கிற ஒரு விடயம் ஆனால் மக்களுக்கு ஒரு தெளிவாக விளங்கி இருக்கிறது இந்த பதிமூன்றாம் திருத்தம் என்பது எங்களுக்கு எந்த காலத்திலும் ஒரு சரியான தீர்வை தராது இது ஒரு நிரந்தரமான முடிவாக இருக்காது எங்களுடைய மக்களை இது தெருவுக்கு இழுக்கும் என்பதை நேற்று சாகு வைத்தியசாலைக்கு முன்னால் கூடிய மக்களுடைய எழுச்சியும் அவருடைய எண்ணங்களும் வெளிப்படுத்தி இருக்கிறது அவர் இந்த நாட்டில் இருக்கிற உயர்ந்த தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் முதல்ல சிந்தியுங்கள் இந்த நாடு பொருளாதாரத்தில் வளர வேண்டும் இந்த நாட்டில் ஒரு ஒரு நியாயமான நிரந்தரமான சமாதானம் இருக்க வேண்டும் என்றால் அது சமஷ்டி அடிப்படையிலான இந்த தேசிய மக்களுடைய தமிழ் மக்கள் தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வை முன்வைங்கள் வைத்துவிட்டு நீங்கள் பேசுகிற பொழுது நான் நினைக்கிறேன் இந்த நாட்டு ஒரு நிரந்தர சமாதானமும் ஒரு உண்மையான அபிவிருத்தியும் ஏற்படும் அதற்கான ஒரு வழியை திரவுங்கள் வெறுமனே பொய்களை திரும்ப திரும்ப உரைக்க வேண்டாம் என்று இந்த உயர்ந்த சபையினூடாக கேட்டு தயவு செய்கின்றேன் நன்றி கௌரவ உறுப்பினர்களே